பகவான் கிருஷ்ணரின் சமாதான தூது. 12 வருட வனவாசம் முடிந்துவிட்டது. அது தவிர ஒரு வருடம் யாரும் அறியாமல் வாழ வேண்டும் என்ற அஞ்ஞான வாசத்தையும் வெற்றிகரமாக முடித்துவிட்டார்கள் கிருஷ்ணரின் தூய பக்தர்களாக இருந்த பஞ்ச பாண்டவர்கள். ராஜ்யம் முழுவதும் கூட தர வேண்டாம், ஆளுக்கு ஒரு கிராமமாக ஐந்தே ஐந்து கிராமங்கள் மட்டும் கொடுத்தால் போதும், நாங்கள் எங்கள் சத்திரியருக்குரிய ஆட்சி பொறுப்பை செய்வோம் என்று வேண்டி நின்றனர் பஞ்ச பாண்டவர்கள். ஆனால் அசுரகுணம் கொண்ட துரியோதனனோ முடியவே முடியாது என்று தர மறுத்துவிட்டான். எனவே என்ன செய்வதென்று அறியாத பஞ்ச பாண்டவர்கள் பெரும் கவலையுடன் உபபிலவ்யா நகரத்திலே தங்கினர். இருப்பினும் தங்கள் மனதில் பகவானின் பக்தியை, கிருஷ்ணரின் மீதான அன்பை அவர்கள் இழக்கவே இல்லை. இது ஒன்றே அவர்களுக்கு மிகப்பெரிய சொத்தாக இருந்தது. எனவே பக்தர்களின் பாதுகாவலரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர்களுக்கு உதவி புரிவதற்காக உபபிலவ்யா நகரத்திற்கு சென்றார். தங்களை தேடி கிருஷ்ணரே நேரில் வந்ததும் பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும் பெரும் மகிழ்ச்சி கொண்டனர். பாண்டவர்களில் தலைவரான தர்மபுத்திரர் யுதிஷ்டர் விரைந்து சென்று பகவானை வணங்கி வரவேற்றார். பின்னர் யுதிஷ்டர், கிருஷ்ணா, எனக்கு திருதராஷ்டிரனின் செயலை நினைத்தால் தான் கவலையாக உள்ளது. தீய எண்ணம் கொண்ட தன் மைந்தன் துரியோதனின் வற்புறுத்தலுக்கு இணங்கி எங்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை கொடுக்க மறுக்கிறார். இறுதியாக நாங்கள் கேட்பது வெறும் 5 கிராமங்களைத்தான். ஆனால் அதை வழங்கவும் துரியோதனன் மறுத்துவிட்டான். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தாங்கள் தான் கூற வேண்டும். தங்களை தவிர வேறு எந்த அடைக்கலமும் எங்களுக்கு கிடையாது என்று கூறினார். அதற்கு கிருஷ்ணர், கவலைப்படாதீர் யுதிஷ்டிரரே, நான் இப்போதே ஹஸ்தினாபுரத்திற்கு சென்று சமாதானமாக பேச முயற்சிக்கிறேன் என்றார் கிருஷ்ணர். உடனே யுதிஷ்டிரர், கிருஷ்ணா, துரியோதனன் கொடூரமான துர்ப்புத்தி படைத்தவன். அவன் தலைமையில் யாரேனும் தங்களுக்கு தீங்கு இழைக்க முயற்சி செய்தார்கள் என்றால் என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது என்றார் யுதிஷ்டிரர். அதற்கு கிருஷ்ணர், யுதிஷ்டிரரே, மூ உலகில் உள்ள அனைத்து சக்தி வாய்ந்த மன்னர்களும் ஒன்று சேர்ந்து என் முன் போர் செய்ய திரண்டாலும் அவர்கள் எனக்கு முன்னால் நிற்க முடியாது. நான் செய்ய போகும் இந்த அமைதி முயற்சி என்னை போருக்காக துணை புரிந்தார் என்று கூறக்கூடாது என்பதற்காகத்தான் என்றார். கிருஷ்ணா, அப்படியானால் என்னுடைய ஒரே வேண்டுகோள் என்னவென்றால் எப்படியாவது அமைதியான சமரசத்திற்கு வழி செய்யுங்கள் என்று யுதிஷ்டிரர் கூறினார். பீமனும் அவ்வாறே கிருஷ்ணா, தாங்கள் சவால் விடுவதாக துரியோதனன் தவறாக நினைக்காதவாறு பார்த்து கொள்ளவும். செல்வத்தினாலும் தனது ஆதிக்கத்தினாலும் ஆணவத்தின் மயக்கத்தில் இருக்கும் துரியோதனன் உயிரை மாய்த்து கொள்வானே தவிர தன் முடிவை மாற்றிக்கொள்ளவே போவதில்லை. ஆகவே அண்ணன் சொல்வதைப் போல அமைதி நிலவ குரு வம்சம் போரினால் அழிவை சந்திக்காமல் இருக்க துரியோதனனுக்கு கீழ் ஏதாவது ஒரு சிறிய ராஜ்யத்தை நாம் பெற்றால் கூட போதும். போர் வேண்டாம் கிருஷ்ணா என்றார். இதை கேட்ட கிருஷ்ணரே ஆச்சரியப்பட்டார். மகா பலசாலியான பீமன் கூட போர் வேண்டாம் என்று கூறுகிறானே என்று. பிறகு அர்ஜுனனும் கிருஷ்ணரை அணுகி, எனது அருமை கிருஷ்ணா, எப்படியாவது சமரசத்திற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திவிடு. எனக்கு என்னவோ நீ போருக்கு உன் மனதை தயார் செய்து விட்டதை போல தோன்றுகிறது. நீ நினைத்தால் கௌரவர்களை சமாதானப்படுத்தி விடலாம். ஆனால் போர் புரிய நீ விரும்பினால் அதற்கும் நான் தயார்தான் என்றார் அர்ஜுனன். அதற்கு கிருஷ்ணர், கண்டிப்பாக துரியோதனன் யுதிஷ்டிரரின் ராஜ்யத்தை திருப்பி தரப் போவதில்லை. அதற்காக நான் கவலைப்படவில்லை. என் பக்தர்களாகிய உங்களுக்கு இழைத்த அநீதிக்காக அவன் கொல்லப்பட வேண்டியவன் என்று கூறினார். இடையில் நகுலன் குறுக்கிட்டு, நாங்கள் உங்களின் சரணடைந்த சேவகர்கள். தாங்கள் என்ன சொல்லி ஆணையிட்டாலும் நாங்கள் செய்ய தயார் என்றார். ஆனால் சகாதேவன் மட்டும் எப்படியாவது போரிட்டு துரியோதனனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். கிருஷ்ணரின் நண்பன் சாத்தியகியும் அதனை ஆமோதித்தார். திரௌபதியின் கவலை. யுதிஷ்டிரர், பீமன், அர்ஜுனனின் மன்னிப்பு போக்கை சிறிதும் எதிர்பாராத திரௌபதி கிருஷ்ணரிடம், மன்னர் யுதிஷ்டிரர் இறுதியாக 5 கிராமங்கள் கேட்டும் மனம் இறங்காத துரியோதனின் நடவடிக்கையை பார்த்து என்னால் சமரசத்தை பற்றி யோசிக்க முடியவில்லை. எங்களுடைய உரிமையான ராஜ்யத்திற்காக போர் புரிய வேண்டும். எனக்கு நேர்ந்த அவமானங்கள் போதாது போலும். இப்போது என் வருத்தத்திற்காக கவலைப்பட யாரும் இல்லை என்று தேம்பி அழத் தொடங்கினாள். மேலும் அவள், கிருஷ்ணா, என் தலைமுடியை பிடித்து துச்சாதனன் எப்படி இழிவாக இழுத்துச் சென்றான் என்பதை நினைத்து பாருங்கள். யுதிஷ்டிரரும் பீமசேனரும் அர்ஜுனரும் சமரசத்திற்கு ஆர்வமாக இருந்தால் இருக்கட்டும். ஆனால் என் தந்தை, என் மகன்கள் மற்றும் அபிமன்யு ஆகியோர் நிச்சயம் எனக்காக போர் புரிவார்கள். முக்கியமாக பீமசேனர் கூட சமரசம் பற்றி பேசியது என் இதயத்தில் அம்பை பாய்ச்சியது போல இருக்கிறது என்று அழுது கொண்டே கூறினாள். இதனால் கிருஷ்ணர் திரௌபதியிடம், எனதருமை பாஞ்சால இளவரசி, நீ யார் மீது இவ்வளவு கோபமாக இருக்கிறாயோ அவர்கள் ஏற்கனவே கிட்டத்தட்ட இறந்து விட்டார்கள் என்று எடுத்துக்கொள். என் வார்த்தைகள் மேல் நம்பிக்கை வைத்து நான் சொல்வதை கேள். கண்டிப்பாக கௌரவர்கள் உன் கணவன்மார்களால் கொல்லப்படுவார்கள் என்றார். அதற்கு அர்ஜுனன், கிருஷ்ணா, நீ ஆரம்பத்தில் உறுதி கொடுத்ததை போல் சமாதானத்திற்கும் சமரசத்திற்கும் முதலில் முயற்சி செய்ய வேண்டுகிறேன். தயவு செய்து அதை மறந்து விடாதே என்றார். கிருஷ்ணரும் சம்மதம் தெரிவித்தார்.
மறுநாள் கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்திற்கு புறப்பட தயாரானார். பாண்டவர்களிடமிருந்து விடைபெறும்போது யுதிஷ்டர் கிருஷ்ணரை அணுகி, கிருஷ்ணா, எல்லா குரு வம்ச மன்னர்களுக்கும் பெரியோர்களுக்கும் என் பணிவான நமஸ்காரங்களை தெரிவிக்க வேண்டுகிறேன் என்றார். கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் வந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தி ஒற்றர்கள் மூலம் திருதராஷ்டிரருக்கு தெரிந்தவுடன் அவருக்கு புல்லரித்து விட்டது. உடனே தன் மகன்களை அழைத்து, கிருஷ்ணர் நம் ராஜ்யத்திற்கு வருகிறார், அவரை வரவேற்பதற்கு இதுவரை கண்டிராத அளவிற்கு வெகு சிறப்பாக வரவேற்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், கிருஷ்ணர் திருப்தி அடைந்தால் தன்னுடைய எல்லா நோக்கங்களும் நிறைவேறும். கிருஷ்ணர் அதிருப்தி அடைந்தால் தான் மிக பெரும் துயரை சந்திக்க வேண்டியிருக்கும். திருதராஷ்டிரர் விதுரரிடம், நாளை கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் வந்தவுடன் நான் அவருக்கு வெகு விமரிசையாக வரவேற்பு அளிக்கப் போகிறேன். மிக பெரும் செல்வத்தையும் 16,000 தங்க ரதங்களையும் அவருக்கு நான் பரிசளிக்கப் போகிறேன். துரியோதனன் தவிர என் எல்லா மகன்களையும் நகரத்தின் எல்லை வரை சென்று கிருஷ்ணரை வரவேற்கப் போகிறேன். துரியோதனனின் மாளிகையை விட சிறந்ததான துச்சாதனன் மாளிகையில் கிருஷ்ணரை தங்க வைக்கப் போகிறேன் என்று கூறினார். அதற்கு விதுரர், சகோதரரே, நீங்கள் உண்மையான நல்ல மனதுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்ய நினைக்கவில்லை. இந்த மொத்த வரவேற்பு ஏற்பாடை உன் சுயநலத்திற்காக கிருஷ்ணரின் ஆதரவு வேண்டி செய்கிறீர்கள். பாண்டவர்களுக்கு 5 கிராமங்களை கொடுக்க கூட நீங்கள் தயாராக இல்லை. நீங்கள் கிருஷ்ணரை இப்படி வரவேற்பதன் மூலம் கிருஷ்ணரை பாண்டவர்களிடமிருந்து தனித்து திருப்திப்படுத்த முயல்கிறீர்கள் என்று தொடர்ந்து கூறலானார். சகோதரரே, கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பிரிக்க முடியாதவர்கள். இந்த ஏற்பாடுகளை எல்லாம் கிருஷ்ணர் ஏற்றுக்கொள்வார் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். இப்படி செய்வதை விட கிருஷ்ணர் எந்த காரணத்திற்காக இங்கு வருகிறாரோ, எதை எதிர்பார்க்கிறாரோ அதை செய்யுங்கள். அதுவே தங்கள் வாழ்விற்கு நல்லது என்றார் விதுரர். ஸ்ரீல பிரபுபாதர் குறிப்பிடுகையில், பக்தி என்பது அந்யாபிலாசிதா சூன்யம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கடவுள் என்ன விருப்பப்படுகிறாரோ அதன்படி நடக்கட்டும் என்று நினைப்பதுதான் பக்தி. என்னுடைய இச்சைப்படி நடப்பதல்ல. எப்போது நம்முடைய ஆசையை திணிக்க நினைக்கின்றோமோ அது பக்தி கிடையாது. எதற்காக ஒருவர் தன் ஆசையை திணிக்க வேண்டும்? ஒருவர் பக்தராக இருந்தாலுமே அவர் தன் ஆசைகளை நிறைவேற்ற நினைப்பதில்லை. அது தூய பக்தி கிடையாது. பீஷ்மரும் திருதராஷ்டிரரை நோக்கி, திருதராஷ்டிரரே, கிருஷ்ணரை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்பது மட்டுமல்லாமல் அவர் என்னை ஆணையிட்டாலும் செய்ய தயாராக இருக்க வேண்டும். இல்லையேல் உம் வாழ்நாள் முழுவதும் வருத்தப்பட வேண்டியிருக்கும் என்றார்.
கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் எல்லையை அடைந்தவுடன் துரியோதனனை தவிர திருதராஷ்டிரனின் எல்லா மகன்களும் எல்லைக்கு வந்து கிருஷ்ணரை வரவேற்றனர். பீஷ்மர், துரோணர், கிருபர் முதலான பெரியோர்களும் மற்றும் ஆயிரக்கணக்கான மக்களும் வந்திருந்து காத்திருந்தனர். எல்லோருமாக சேர்ந்து கிருஷ்ணரை நகருக்குள் இதுவரை இல்லாத அளவிற்கு ராஜ மரியாதையுடன் அழைத்துச் சென்றனர். அப்போது நகரில் உள்ள ஒவ்வொருவரும் மீதமில்லாமல் எல்லா மக்களும் தங்கள் வீட்டிலிருந்து வெளியே வந்து பகவான் கிருஷ்ணருக்கு மரியாதை செலுத்தினர். எல்லாரும் நமஸ்கரித்து தங்கள் தலைகளை வணங்கி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புகழை பாடினர். எல்லா தெருக்களிலும் மக்கள் வெள்ளம் போல திரண்டு காணப்பட்டனர். கிருஷ்ணரை காண்பது என்பது மிகப்பெரிய பாக்கியமாக கருதினர். கிருஷ்ணர் நேராக திருதராஷ்டிரரின் அரண்மனை சென்று அவரை வணங்கினார். கிருஷ்ணருக்கு தங்கத்தாலான மிகச்சிறந்த சிம்மாசனத்தை அளித்து அமரச் செய்தார். உபசரிப்புகளும் வரவேற்புகளும் நடந்து முடிந்தன. துரியோதனன் கிருஷ்ணரை அணுகி தன்னுடன் உணவருந்த வருமாறு அழைத்தான். அதற்கு கிருஷ்ணர், தூதுவர்கள் தங்கள் காரியம் முடியாமல் உணவருந்துவதில்லை. என் முயற்சி நிறைவேறும் போது சந்தோஷமாக நான் உன்னுடன் உணவருந்துகிறேன் என்று மறுத்துவிட்டார். பின்னர் கிருஷ்ணர் திருதராஷ்டிரரிடம் விடைபெற்று விதுரரின் இல்லத்திற்கு சென்று தங்கினார். பிறகு மறுநாள் காலை அரசவைக்கு சென்றார். கிருஷ்ணர் அரசவைக்கு வந்தவுடன் அனைவரும் எழுந்து நின்று நமஸ்கரித்தனர். கிருஷ்ணர் என்ன பேசப்போகிறார் என்ற ஆர்வத்தினால் எல்லோருக்கும் மயிர்கூச்செறிந்தது. நாரத மகரிஷி தலைமையில் ஏராளமான ரிஷிகள் கிருஷ்ணரின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த லீலையை காண்பதற்காக ஆகாயத்தில் கூடினர். பீஷ்மரை அழைத்து ரிஷிகளையும் அழைத்து மரியாதை அளித்து அமரச் சொல்லுங்கள் என்றார் கிருஷ்ணர். உடனே பீஷ்மர் எல்லா ரிஷிகளையும் அழைத்து மரியாதை செலுத்தி ஆசனங்களில் அமரச் செய்தார். கிருஷ்ணர் எல்லோரும் கேட்கும் வண்ணம் திருதராஷ்டிரரை நோக்கி, நான் இங்கு வந்திருக்கும் நோக்கம் கௌரவர்களும் பாண்டவர்களும் இடையில் அமைதி ஏற்படுத்துவதற்காக மட்டுமே. குருவம்சத்தில் எந்த மன்னர்கள் தங்களின் சிறப்பான செயல்கள் மூலம் புகழ் பெற்றவர்கள். நீங்களும் அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்ள வேண்டும். முதலில் நீங்கள் தங்களுடைய கெட்ட மதியுடைய துரியோதனனை கட்டுப்படுத்த வேண்டும். அவன் பாண்டவர்களிடம் அநீதி பொறாமை கொண்டுள்ளான். இப்போது நடக்க இருக்கும் பேராபத்தின் காரணமும் இதுவே. இன்னமும் நேரம் இருக்கிறது. பாண்டவர்கள் செய்தியை படிக்கிறேன், கேளுங்கள். பெரியப்பா, நாங்கள் தங்களின் ஆணைப்படி 12 வருடங்கள் வனவாசம் மற்றும் ஒரு வருட அஞ்ஞானவாசம் முடித்து விட்டோம். ஒப்புக்கொண்டபடி எங்களுடைய ராஜ்யத்தை திருப்பி தர வேண்டுகிறேன். தாங்கள் அப்படி செய்தால் என்றும் தங்களிடம் அடிபணிந்து இருப்போம். இதுவே பாண்டவர்கள் அளித்த செய்தி. கிருஷ்ணர் தொடர்ந்தார். நான் இங்கு இருக்கும் எல்லா மன்னர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். தர்மத்தின்படி பாண்டவர்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை நிறைவேற்றுங்கள். திருதராஷ்டிரரே, தயவு செய்து நினைவில் கொள்ளுங்கள். பாண்டவர்களை உங்கள் மகன்கள் பலவாறு அழிக்க முயன்ற போதிலும் அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் அவர்கள் தங்கள் மீது மரியாதை வைத்துள்ளனர்.
இப்போது அவர்கள் கேட்பது இதுவே. அவர்கள் கேட்பதை நிறைவேறினால் தங்களுக்கு சேவை செய்ய தயாராக உள்ளனர். இல்லையேல் போர் செய்யவும் தயாராக உள்ளனர். இரண்டில் எதை தேர்ந்தெடுப்பது என்பதை தாங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றார் கிருஷ்ணர். எல்லா மன்னர்களும் ரிஷிகளும் கிருஷ்ணர் கூறியதை ஆமோதித்தனர். பிறகு கிருஷ்ணர் ரிஷிகள் ஏதேனும் பேசுகிறார்களா என்று கவனித்தார். அச்சமயம் பரசுராமர் எழுந்து, துரியோதனா, நீ உன் பொய் கௌரவத்தை விட்டுவிட்டு அர்ஜுனனுடன் சமாதானம் ஏற்படுத்திக்கொள். அர்ஜுனன் நரன் ஆவார், கிருஷ்ணரோ நாராயணர் ஆவார். இவர்களை வெல்ல எந்த சக்தியும் இல்லை என்றார். பிறகு கண்வரிஷி எழுந்து நின்று, அர்ஜுனன் தேவர்களுக்கு சமமான சக்தியை படைத்தவன். நீ உன்னுடைய சக்தியால் மிகுந்த ஆணவத்துடன் காணப்படுகிறாய். பாண்டவர்களுடன் அமைதியை ஏற்படுத்திக்கொள். அவர்களினை போரில் அணுகாதவரை நீ உயிர் வாழ்வாய். கிருஷ்ணரின் அறிவுரைகளை கேள். கிருஷ்ணர் பகவான் விஷ்ணுவே ஆவார் என்று அறிவுறுத்தினார். இதை கேட்டதும் துரியோதனன் எரிச்சல் அடைந்து கூச்சலிட்டான். கடவுள் என்னை எப்படி படைத்திருக்கிறாரோ அப்படித்தான் நான் இருப்பேன். நான் மாற மாட்டேன். உங்கள் அறிவுரைகள் எல்லாம் பலன் தராது என்று பேசியவாறு தொடைகளை தட்டி கொண்டே இருந்தான். நாரத முனிவர், துரியோதனா, உன் பிடிவாதத்தை நீ உடனே கைவிட வேண்டும். பெரியோர்களின் அறிவுரைகளை கேள். வரலாற்றில் இப்படி பிடிவாதத்துடன் செருக்குடன் இருந்தவர்கள் துன்பத்தை தான் சந்தித்துள்ளனர். ஆகவே இந்த விரோதத்தை விட்டுவிடு என்று எச்சரித்தார். துரியோதனன், நாரத முனிவரே, நான் தங்களுடைய அறிவுரைகளை பாராட்டுகிறேன். ஆனால் இதை கடைபிடிப்பது எனது சக்திக்கு அப்பாற்பட்ட செயல் என்றான் பிடிவாதமாக. உடனே திருதராஷ்டிரர் எழுந்து, எனது அன்பு கிருஷ்ணா, தாங்கள் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வந்துள்ளீர்கள். ஆனால் துரியோதனன் அதற்கு தடையாக உள்ளான். கருணை கூர்ந்து துர்புத்தி படைத்த என் மகனை சம்மதிக்க வையுங்கள் என்றார். பிறகு கிருஷ்ணர் மீண்டும் பேசினார். துரியோதனா, உனக்கு அறிவுரை வழங்கிய எனது அனைத்து பெரியோர்களையும் உன் முட்டாள்தனத்தினால் நீ அவமதிக்கிறாய் என்று உனக்கு தெரியவில்லையா? கவனமாக கேள். அர்ஜுனான் ஒருவனாலேயே எல்லா கௌரவர்களையும் அழித்துவிட முடியும். நீ உன் வெற்றியின் மேல் வீணான நம்பிக்கை வைக்காதே. பாண்டவர்களிடம் சமாதானமாக செல்வதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. கிருஷ்ணர் பேசிய பிறகு தொடர்ந்து பீஷ்மர், துரோணர் என பலரும் துரியோதனனை சமரசமாக பேச வலியுறுத்தினர். விதுரர் கூறுகையில், துரியோதனா, உன்னை விட உன் பெற்றோரை பற்றிதான் எனக்கு கவலை. ஏனென்றால் உனது இந்த பிடிவாதமானது அவர்களை வயதான காலத்தில் பாதுகாக்க யாரும் இல்லாமல் ஆக்கிவிடும் என்றார். துரியோதனனோ இவ்வளவு நல்ல அறிவுரைகளை கேட்டும் தனது கெட்ட எண்ணங்களை விடவில்லை. ஏன் எல்லோரும் என்னிடம் குறை கூறுகின்றீர்கள்? பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோற்றார்கள், எல்லாவற்றையும் இழந்தார்கள். இப்பொழுது அவர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள். நான் எதற்காக பயப்பட வேண்டும்? நான் உயிரோடு இருக்கும் வரை என் ராஜ்யத்தை பகிர்ந்து கொடுக்க விட மாட்டேன். அதிக பலம் படைத்துள்ள எங்களை பாண்டவர்களால் வெல்ல முடியாது. ஏன் தேவர்களால் கூட என்னை வெல்ல முடியாது. ஆகவே பாண்டவர்களுக்கு ஒரு மூசி முனை இடம் கூட கொடுக்க முடியாது என்றான் பெரும் ஆணவத்துடன்.
துரியோதனனது இந்த மூர்க்கத்தனமான பேச்சை கேட்டதும் கிருஷ்ணர் மிகுந்த கோபத்துடன், துரியோதனா, இப்போது உறுதி கூறுகிறேன், விரைவில் நடக்கவிருக்கும் போரில் அனைத்து கௌரவர்களும் அழிக்கப்படுவீர்கள் என்றார். ஆனால் இதற்கு சிறிதளவு கூட செவி சாய்க்காமல் சபையை விட்டு படுவேகமாக வெளியேறினான் துரியோதனன். கிருஷ்ணர் சபையில் உள்ள அனைவரிடமும், நீங்கள் துரியோதனனை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அது இந்த சபையில் நடக்கும் இரண்டாவது மிக பெரும் குற்றமாகும். கம்சன் கட்டுக்கடங்காமல் போனபோது நான் அவனை வதம் செய்து அவனது தந்தையான உக்ரசேனரிடம் ஆட்சியை ஒப்படைத்தேன். அந்த நடவடிக்கையைப் போலவே இப்பொழுது நீங்கள் இந்த கொடிய துரியோதனனை கைது செய்து பாண்டவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றார். பீஷ்மரும் இதை ஆமோதித்தார். சபையில் இருந்து வெளியேறிய துரியோதனன், துச்சாதனன், கர்ணன் மற்றும் சகுனி ஆகியோருக்கு இந்த தகவல் கிடைத்தவுடன் கலந்தாலோசித்து கிருஷ்ணரை சிறையில் அடைக்க சதி திட்டமிட்டனர். சபையில் இருந்த சாத்யகிக்கு அவர்களிடம் சதி திட்டம் தெரிய வந்தது. உடனே கிருஷ்ணரிடம் விதுரரிடம் விளக்கினார். இதை கேள்விப்பட்டதும் கிருஷ்ணர் பெரும் சிரிப்பு சிரித்தார். சபையோரும் அந்த நால்வரில் முட்டாள்தனத்தை எண்ணி நகைத்தனர். திருதராஷ்டிரர் கடும் கோபத்துடன் துரியோதனனை வரவழைக்கச் சொன்னான். அவனும் சபைக்கு வந்தான். துரியோதனை சாடினார். உன்னை போல ஒரு பாவகரமான நபர் யாரும் இல்லை. நீ வெறும் பாவிகளால் சூழப்பட்டிருக்கிறாய். தேவாதி தேவர்களை பயப்படுகிற கிருஷ்ணரை நெருங்க எப்படி உனக்கு தைரியம் வந்தது? உன்னை விட பெரிய முட்டாள் யாரும் கிடையாது. குழந்தை ஒன்று சந்திரனை தொட முயற்சி செய்வதைப் போல உள்ளது உன் பாவகரமான முயற்சி என்றார் சினத்துடன். கிருஷ்ணர் இந்த விவாதத்தை முடிவிற்கு கொண்டு வர எண்ணினார். கிருஷ்ணர் துரியோதனிடம், துரியோதனா, உன் அறியாமல் என்னை ஒரு தனிநபர் என்று நினைக்கிறாய். அதனாலேயே என்னை கைது செய்ய துணிகிறாய். நான் தான் முழு பூர்ண உண்மை. எல்லா தேவர்களும் ரிஷிகளும் அசுரர்களும் பாண்டவர்களும் ஏன் நீங்களும் கூட என் பிரிந்த அம்சங்களே. இப்படி கிருஷ்ணர் கூறியவுடன் அவரின் திவ்ய ரூபத்திலிருந்த எண்ணற்ற தேவர்கள் வெளிவரத் தொடங்கினர். பிரம்மா முதற்கொண்டு தேவர்கள் மட்டுமல்லாது ஆதித்யர்கள், மருத்துகள், அஸ்வினி குமாரர்கள், யக்ஷர்கள், கந்தர்வர்கள், ராட்சதர்கள், பகவானின் பல்வேறு அம்சங்களும் உடன் வெளிவந்தன. கூச்செறியும் பிரகாசத்துடன் பல வர்ணங்களில் காணப்பட்ட இந்த விஸ்வரூபத்தை கண்டவுடன் எல்லா மன்னர்களும் பயத்தில் தங்கள் கண்களை மூடிக்கொண்டனர். அவர்களால் விஸ்வரூபத்தின் பிரகாசத்தை எதிர்கொள்ள முடியவில்லை. அங்கு கூடியிருந்த ரிஷிகள் பீஷ்மர், துரோணர், விதுரர் மற்றும் சஞ்சயனால் மட்டுமே விஸ்வரூபத்தை எதிர்கொள்ள முடிந்தது. ஏனெனில் கிருஷ்ணர் அவர்களுக்கு மட்டும் ஆன்மீக பார்வையை அளித்திருந்தார். பூமியே அதிர்வது போல தோன்றியது. கடலின் கொந்தளிப்பை உணர்ந்தனர். கிருஷ்ணர் தன் விஸ்வரூபத்தை மறைத்து கொண்டார். அவையில் இருந்த அனைவரும் சிலைகளைப் போல அதிர்ந்து ஸ்தம்பித்து போயினர். எல்லோரும் வாயடைத்து என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தனர். உடனே கிருஷ்ணர் அங்கு இருந்த ரிஷிகளிடம் மட்டும் விடை பெற்று கொண்டு சபையை விட்டு வெளியேறத் தொடங்கினார். இதை கண்ட நாரதர் முதற்கொண்டு எல்லா ரிஷிகளும் சபையிலிருந்து மறைந்து விட்டனர்.
இப்படியாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து புத்திமதிகள் கூறிய போதிலும் துரியோதனின் ஆணவத்தினால் அசுர குணத்தினாலும் சமாதான முயற்சியை தோல்வி அடைந்தது. ஆனால் போருக்கு பிறகு துரியோதனின் ஆணவம் என்னவாயிற்று? ஆணவத்தினாலும் பேராசினாலும் தானும் அழிந்ததுடன் லட்சக்கணக்கான பேர் தங்கள் வாழ்வை இழப்பதற்கும் காரணமானான் துரியோதனன். மற்றொரு பக்கம் பிள்ளை பாசத்தினாலும் ராஜ்யம் தனது மகன்களுக்கே கிடைக்க வேண்டும் என்ற சுயநலத்தினாலும் திருத்த வேண்டிய தந்தையான திருதராஷ்டிரரும் இந்த அழிவிற்கு துணை போனார். ஸ்ரீல பிரபுபாதர் அசுர இயல்பு பற்றி கூறுகையில், சாஸ்திரங்களில் நம்பிக்கை கொள்வதில்லை. முழுமுதற் கடவுளின் இருப்பின் மீதும் சாஸ்திரங்களின் மீதும் அவன் பொறாமை கொண்டுள்ளான். இதற்கு காரணம் அவனது பெயரளவு கௌரவமும் அவன் சேர்த்து வைத்துள்ள நிரந்தரமற்ற செல்வத்தின் பலமும் ஆகும். நமக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிகாட்டுகிறார். அதனை ஏற்று கிருஷ்ண உணர்வில் செயல்பட்டு அவன் பக்குவத்தை அடைய வேண்டும். ஒருவனுடைய விதியை பகவானால் மட்டுமே அறிய இயலும். அந்த பகவானின் வழிகாட்டுதலை ஏற்று அதன்படி செயல்படுவதே சாலச் சிறந்தது. பரம புருஷ பகவான் அவரது பிரதிநிதியான ஆன்மீக குருவின் கட்டளையை யாரும் புறக்கணிக்க கூடாது. பரம புருஷரின் ஆணையை நிறைவேற்றுவதில் ஒருவர் தயக்கமின்றி செயல்பட வேண்டும். அவனை எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் பாதுகாப்பதாக இருக்கும். நன்றி. ஹரே கிருஷ்ணா.